வாழ்க்கையில் மறக்க முடியாத, கனவிலும் கூட அதை விட்டு கொடுக்க முடியாத ஒரு நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னாடியும் டிசம்பர் ஆறு போராட்டத்தை நடத்துவதா இல்லையா என்ற ஒரு பெரும் விவாதம் இந்த உம்மத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் முன்னணியாக முதல் கட்டமாக SDPI சொல்லியது, நாடு முழுக்க ஆயிரம் போராட்டங்களை பாபர் பள்ளியை பாபர் பள்ளி இடித்தவர்களை கண்டித்து நடைபெறும் என்று SDPI கட்சி தலைமை அறிவித்தது. அந்த அடிப்படை.
உரிமைக்கான ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம். கைது செய், தண்டனை வழங்கு. பாபரி பள்ளியை தகர்த்தெறிந்த சங்க பரிவார பாசிச குற்றவாளிகளை கைது செய், தண்டனை வழங்கு. வழிபாடு தலங்கள் சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. இடிச்சவனுக்கே நிலமா? இது எல்லாம் நியாயமா? பாபரி பள்ளியை மீட்டுவோம், பாபரி பள்ளியை மீட்டுவோம். பாசிச ஆட்சியில் குற்றவாளிக்கு எம்பி சீட்டு, போராளிகளுக்கு. நீதித்துறையே, நீதித்துறையே, பக்கம் பக்கமா ஆவணம் இருக்கு, குற்றவாளியை தண்டிக்க பயம் எதுக்கு? பாபரி பள்ளி நிச்சயம் எழும், அந்த நாள் வெகு சீக்கிரம் வரும். பாசிசத்தின் திட்டத்தில் பாபரி என்பது தொடக்கமே. காசி மதுரா என்று சொல்லி மசூதிகளின் பட்டியல் நீளுது. இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். இனியும் ஒரு மஸ்ஜிதை இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். நடத்தாது. நீதிமன்றமே, நீதிமன்றமே, சாசனங்கள் அடிப்படையில் நீதியா? சாசனத்தின் அடிப்படையில் நீதியா? நீதி வழங்கு. பாபரி பள்ளிக்கு நீதி வழங்கு. படுகொலை, படுகொலை, ஜனநாயக படுகொலை.
சிறுபான்மை முஸ்லிம் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நீதி வெல்லும், நீதி வெல்லும். தாமதமானாலும் நீதி வெல்லும். நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு. நீதியின் பாபர் பள்ளியை அதே இடத்தில் கட்டிக்கொடு, கட்டிக்கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மதத்தின் பெயரால் செய்யும் சூழ்ச்சியை பாஜகவை கண்டிக்கின்றோம். வெல்ல.